தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனம் மூன்று. ஆண்டவரே, நீர் என்னை அறிவீர், என்னை பார்க்கின்றீர், என் இதயம் உம்மோடு உள்ளது என்பதை சோதித்து அறிகின்றீர். எங்களை நேசித்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எம்மை ஆசீர்வதித்து வந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். தாய் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் பத்தாவது ஞாயிறை இன்றைய நாளில் நாங்கள் திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டதன் மூலம் ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் எம்மை நீர் சிறப்புற வழி நடத்தினீர். நன்றி ஆண்டவரே. உம்மை புகழுகிறோம், போற்றுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல கருத்துடன் நீர் எம்மை காத்தீரே, நன்றி ஆண்டவரே. கடந்து வந்த பாதையில் கரம் பிடித்து நடத்தீரே, நன்றி ஆண்டவரே. இரட்சகராயிருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. கழுகை போலவும் சிறகுகள் மேலே சுமந்து எம்மை தாங்கினீரே, நன்றி ஆண்டவரே. வழிகளில் இடறி விழாமல் கருணை கரத்தால் உயர்த்தினீரே, நன்றி ஆண்டவரே. கரம் பிடித்தவர் நீர் ஆண்டவரே, கைவிடாதவர் நீர் ஆண்டவரே. நன்றி நன்றி என்று நன்றி பாய் செய்கின்றோம். உண்மையுள்ளவர் நீர் ஆண்டவரே, எம்மை உருவாக்கியவர் நீர் ஆண்டவரே. இதோ காலையில் உம்மை துதிக்கிற துதியோடு எழுந்தோம். அந்த துதிகளின் மத்தியிலே நீர் எம்மோடு இருந்து வாசம் செய்து வழி நடத்தினீர். இந்த மாலை வேளையிலும் இரவு வேளையிலும் உம்மை போற்றவும் புகழவும் ஒரே குடும்பமாக இந்த ஜெப வேளையில் எம்மை ஒன்றிணைத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. நல்லவரை எம்மை புகழ்கிறோம், வல்லவரை எம்மை ஆராதிக்கின்றோம், அற்புதரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், அதிசயமானவரை எம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த ஜெப வேளை முழுவதும் உமது பிரசன்னம் எங்களோடு தங்கி இருக்க இந்த நேரத்தில் நாங்கள் எழுப்புகின்ற எங்கள் ஜெபங்களுக்கு நீர் பதிலளிப்பீர் என்ற நம்பிக்கையில இதோ எங்களை முழுவதும் எம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.
சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உம் பாதம் வந்தேன், எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேலை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேலை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. ஆமாண்டவரே, இது இந்த ஜெப வேலை முழுவதும் நாங்கள் ஜெபிக்கின்ற இந்த ஜெபத்திற்கு நீர் பதில் தருவீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த இரவு வேளையில நாங்கள் அர்ப்பணத்தோடு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஈடுபட உமது ஆசிரியை தந்தருளும். சிறப்பாக ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நீர் செய்த நன்மைகள் ஒவ்வொன்றையும் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அதற்கு நாங்கள் எப்படி நன்றி சொல்வோம் என்று திகைத்து நிற்கிறோம் தகப்பனே. அன்பு இறைவா, இந்த ஞாயிறு கடன் திருநாள் திருப்பலியிலே நீர் பங்கு பெற வாய்ப்பை கொடுத்தீர் தகப்பனே. கால சூழ்நிலை அமைத்து கொடுத்தீர் தகப்பனே. நாங்கள் சோராது ஜெபித்திட திருவழிபாட்டில முழுமையாக ஈடுபட வாய்ப்பினை கொடுத்தீர் ஆண்டவரை, நன்றி கூறுகிறோம். தடுமாறும் போது நீர் தாங்கினீர் ஆண்டவரை, நன்றி கூறுகிறோம். தவித்து நின்ற போது உதவி செய்தீர் ஆண்டவரை, நன்றி கூறுகிறோம். கூப்பிட்ட போது பதில் தந்தீர் ஆண்டவரை, நன்றி செலுத்துகின்றோம். சோர்ந்து போன நேரமெல்லாம் பலத்தை தந்தீர், நன்றி ஆண்டவரை. பலவீன நேரமெல்லாம் எமக்கு சுகத்தை தந்தீர், நன்றி ஆண்டவரை. இதோ இந்த வேளையிலும் கூட எளியோர்களாகிய எம்மை நீர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர், நன்றி ஆண்டவரை. உம்மை விட்டு நாங்கள் எங்கெங்கோ சென்ற போது ஆண்டவரை எம்மை பின்தொடர்ந்து வந்தீரே, நன்றி ஆண்டவரை. நீர் எம் மீது வைத்த கிருபையை நாங்கள் ஒரு நாளும் மறக்க மாட்டோம் தகப்பனே. இந்த இரவை உம்மிடத்திலே முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இருள் எம்மை சூழ்ந்திருக்கிற இந்த வேளையில வழி ஒன்றும் அறியாமல் நாங்கள் தவிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நீர் பலனாய் துணையாய் ஆசீராய் வந்து கொண்டு எங்களை காக்க வேண்டுமாய் ரட்சிக்க வேண்டுமாய் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா தந்தையை இறைவா. அந்த இரவு வேளையிலும் கூட பல்வேறு உதவிகளோடு தாகத்தோடு ஏக்கத்தோடு உம்மை நாடி தேடி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது உதவியை கெஞ்சி மன்றாடுகின்ற பிள்ளைகளையும் ஒவ்வொருவரின் அழு குரலையும் நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் நீர் ஆசிரியை கொடுத்தருளும் தகப்பனே. உமது அருள் பிரசன்னத்தால் இந்த இரவு நேரம் முழுவதும் பல்வேறு வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுப்பீராக. தனிமையில் தவிக்கின்ற பிள்ளைகளுக்கு எல்லாமுமாய் இருப்பீராக. பயணம் செய்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுப்பீராக. நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளுக்கு பலத்தை கொடுப்பீராக. அப்பா தந்தையே, க பல்வேறு விதமான சுக காரியங்களை கொண்டாடிய பிள்ளைகளோடு நீர் இருந்தீர். பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என பல்வேறு குடும்ப விழாக்களை கொண்டாடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதத்தை கொடுத்து புதிய ஆண்டை ஆசீர்வதித்திருக்கிறீர். தொடக்க தொடர்ந்து இந்த பிள்ளைகளை உமது அருள் வரங்களோடு நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவு நேரத்தில் தகப்பனை, பல்வேறு இடங்களிலே இருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும், அகிலத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திவ்ய நாமத்தின் கீழ், உம் திவ்ய பிரசன்னத்தின் கீழ் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அனைவருக்கும் இந்த இரவு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.